இங்கப்பா அந்த படங்களை எல்லாம் கழுவி போட்டு வைக்க சொன்னான் படைக்கிற கேட்ட மாதிரி.
ஓமாப்பா ஓமாப்பா, இவர் தம்பி வரட்டுமா, நான் இறக்கி இப்ப நீங்க வார கடையில நான் நல்லா கழுவி வைப்பேன்.
தம்பி வரட்டும் தம்பி வரட்டும்டா எங்கேப்பா?
அவன் மரக்கறிக்கு விட்டுட்டேனப்பா.
மரக்கறியெல்லாம் உனக்கு நேற்றுல வளமையா முதலாத்துல வாங்கி வைக்கிற நீ. உனக்கு தெரியும் இன்றைக்கு ஆடி அமாவாசை விரதம் வேண்டாம், அதுக்கேற்ற மாதிரி வேலைக்கு எல்லாம் ரெடி பண்ண வேணும்.
நான் விடிய வேலைக்கு விட்டுட்டேன். மரக்கறியை பண்ணி கொண்டு பிள்ளைய பாடத்தால கூட்டி கொண்டு வாண்டு.
சரி, அந்த கூட வேக்கைகள் எல்லாம் சாமான் எடுத்து வைக்கிறீங்க.
ஓ
வாரன் எங்க அந்த இன்னொரு பேக் அதுக்கு கொஞ்சம் கொண்டு வா, சாமானை தான் எடுத்து வேலைக்கல்ல வைக்க வேணும்.
இந்தாங்க.
மற்ற இவங்க டைகரையும் ஜூலியையும் கூட்டுக்காடை.
ஓ
அப்போ இவன் வந்தோன்னே எல்லாத்தையும் இதுகளை முடிக்க சொல்லு.
ஓ
டைகர் அங்கே முன்னுக்கு ஆக்கள் வந்தால் குலைக்கிறதும் இல்லை, நீ வேற வேற எந்த நேரம் பகல நித்திர உனக்கு. ஆ உங்களை என்னத்துக்கு வளர்க்குறேன் நாங்கள்? வீட்டு காவல் காக்க வேணும். சரியே? வீட்டில் ஆக்கள் வரைக்கும் அப்புறம் குலைக்கா இருக்கிறில்ல. உனக்கு இரவுல நித்திர பகல்ல நித்திர
சரி நீ வாடி, சும்மா பேசாம போங்க. சரியா?
என்ன உனக்கு? சரியே, நான் இப்போ போயிட்டு வரட்டே.
ஓ நீங்க போயிட்டு வாங்க, நான் மரக்கறி வேற நான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன். கறியெல்லாம் காய்ச்சி.
அவளுக்கு ரெண்டைக்கு வேற லீவாமோ?
ஓ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாப்பா.
ஆ ஞாயிறு அதான் மறந்து போட்டேன்னு ஞாயிற்றுக்கிழமை என்ன. அப்போ கறி எல்லாத்தையும் எல்லாத்தையும் சரி பண்ணி ரெடி பண்ணிங்கோ.
ஓ
மற்ற அந்த படத்தை மறக்காத.
ஓ ஓ ஓ வரைக்க அந்த அவ செல்லம்மா காட்ட ஒரு வாழையில பண்ணி கொண்டு வாப்பா.
மற்ற பூ மாஞ்சு வை. வாழையில அவன் தம்பி நின்றால் வாழையில அவனை கொன்று சொல்லன்.
நீங்க அதால வாரீங்கள், வேணி கொண்டு வாங்க வாழையில.
இல்லை நீங்க சந்தையில சிலோட வாழையில விற்பாங்க.
அது சரியான விழியா இருக்கும், இது சும்மா வேணி கொண்டு வரலாம், கேட்டா தருவா.
சரி நான் போட்டு வாரேனா.
ஓ ஓ
நேரம் போச்சு கூதாரி.
ஐயர் வந்துட போறா, சரியா ஓடுங்க. சரிங்க வா tiger.
1 hour later.
இந்த மனுஷன்கிட்ட எவ்வளோ நாளப்பா கேட்டிருப்பேன் நான். ஒரு கருவாட்டை வாங்கி அந்த பொடி குழம்பவை புட்டோட அடிப்பவன்னு கேட்டு எத்தனை நாள் கெஞ்சிருப்பேன். இன்றைக்கு தான் நம்பிட்டாரா? ஆ மணி கருவாடப்பா, ஆ நல்ல வாசம் வேற வருது. இன்றைக்கு பொடிச்சு போட்டு புட்டோட போட்டு இறுக்கினா தான் சரி, ஒரு இறுக்கொண்டு. இங்கே இவ்வளவு இதுக்கால வாரா கிரு, எங்க உங்க போய் வார? சரியாவா? நான் உன்னை சொன்னான் இல்லை டியூஷன்ல அங்கே நில்லு, நான் வந்து உன்னை கூப்பிடுவேன். ஆ வா இங்கே வா, சரியாவா? இது என்ன கையில் என்ன இது? இது என்ன இது?
அது
இங்கே காட்டு, எனக்கு கொண்ட சா, எனக்கு கொண்ட சா முதல் இங்கே கொண்டா முதல். ஆ ஆறு தந்த, இது ஆறு தந்த டியூஷன்ல.
எனக்கு
சரி விடு, அது இந்த பிறந்த நாளுக்கு நானும் தின்னதான் விடுப்போம்.
பிறந்த நாள்.
சார் என்ன அதில் கை வைக்க, ஒன்றில் கை வைக்க.
என்ன மரக்கறி வாங்க சொன்ன என்னத்துக்கு கருவாடை வாங்கி வச்சிருக்க?
கருவாடு தான் நான் இன்றைய இப்போ இருக்க போகிறோம். நான் வேண்டாம் வேண்டாம், நீ பேசாம இரு.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையிலோட
ஞாயிற்றுக்கிழமைண்டா பரவாயில்ல. இங்கே எது இருக்கு? இதோ சாப்பிடு வா, விட்ட வா. ஐயோ
இரு, உனக்கு அம்மாட்ட சொல்லி விடுறேனா?
இந்த வீட்டை போய் சும்மா சத்தம் பண்ண வா கொஞ்ச நேரம்.
சொல்லுடா அம்மாட்ட.
இந்த வீட்டை போய் கருவாட்டை பொரிக்க சொல்லி போட்டு இரவுக்கு குழம்பும் வைக்க சொல்லி போட்டு.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில
ஞாயிற்றுக்கிழமைண்டா பரவாயில்ல, நீ தின்னாடி கடை நான் தின்னுவேன். நீ பேசாம பார்த்து கொண்டுரு. கை வைக்காத, கருவாட்டில் கை வைக்கப்படாது. பொரிச்சு போட்டு ஒன்றும் தரமாட்டேன்னு சொல்லி போட்ட நட கதியா போட்டு நட.
நான் அம்மாட்ட சொல்லுவேன்.
நீ நல்லா சொல்லு யார்கிட்ட என்னால். இன்றைக்கு புட்டோட வச்சு இருக்கிறோம். இன்றைக்கு இரவு வெடிக்க போகுது வேற. வா பறிக்காத, சும்மா வா. என்ன நானும் சண்டை பிடிக்கிறான்னு மேல உனக்கு ஒன்றும் சொல்ல வேணாம், பேசாம வா.
அம்மாட்ட சொல்லி விட போறேன்.
உங்க டைகர் போகுது, உள்ளுக்க போகுது வா. அப்பா நட காணும். அப்பர் வந்துட்டாரு தெரியா, வெளுக்க போறாரு கதியா. அப்பா உள்ளுக்கப்பா வா, உள்ளுக்கு வாம. இந்த கதியா பிச்சு சாப்பிடும் எல்லாம் அடுத்ததையும் பறிச்சு தின்றுடுவேன். ஓ நட போகுது. ம் ம்
அம்மா, இந்த நாத்தல் கருவாடை கொண்டு வந்துட்டானே.
கருவாடோ சாமி, உனக்கு இவ்வளவு நேரம் மரக்கறி என்னடா செய்யற அம்பி? பாரு, அப்பா வந்தா கத்த போறாடா அம்பி.
இன்றைக்கு கருவாட்டு பொரியலும் கருவாட்டு குழம்பும் தான் சாப்பாடு
கருவாடு
அம்மா
எல்லாரும்.
பொரியலோ? ஏன் மரக்கறி வாங்க இல்லையோ
ஓ இங்க பாருங்க, திருக்க கருவாடு கொண்டு வந்து வச்சுக்கிறேன்.
தம்பி? உன்ன மரக்கறிகளோட அம்பி விட்டேன் நான்.
வெடிக்குது. இது இப்பவே வெடிக்குதாண்டா போட்டு பொரிச்சா நொறுங்கும். வா உள்ளுக்க போ வா.
டேய் இஞ்சுமா போற உள்ள வராத.
அம்மா அம்மா, ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்ல சொல்ல வாங்கினவன்.
ஏ
ஐயோ ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவு இன்னைக்கு ஆடி அமாவாசைடா தம்பி, உனக்கு மரக்கறிகள சொல்லி விட்டேன் நான்.
என்ன ஆடி அமாவாசைண்டா?
போய் தம்பி இன்றைக்கடா தாத்தா அப்பா பாக்கெல்லாம் படைக்கிறாடா அம்பி.
அது ஒன்றும் வேண்டாமா.
என்னடா அம்பி கருவாட்டோட வாரேடா
கருவாட்டுல படைப்பம்மா. இன்றைய கருவாட்டுலாம் அவைக்கு படையல் இருக்கு. ரெண்டா இதுல இன்றைக்கு அம்மா எல்லாம் வச்சு படையல் எல்லாம் வையுங்க நீங்க.
தம்பி.
இதுல
மரக்கறி தான் தம்பி வைக்கணும், நீ கருவாட்டோட உள்ள வராத. ஐயோ இப்ப நான் அந்த விடிய ஒழுமையெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகிறா அம்பி.
இதுதான் சொன்னா நான் இனிமேல் இந்த கடையில போக மாட்டேன்னு.
நான் உன்னை மரக்கறி தானே வேண்டி கொண்டு வர சொன்னேன்.
விடிய காத்தால சும்மா இருந்தவனை எழுப்பி அங்க போய் அதை வாங்கி இதை வாங்கண்டு. உங்களுக்கு பார்த்தா ஒரு 2 கத்தரிக்காயும் 2 பாகக்காயும் வாங்க போடுறீங்க. ஜனம் அங்கே என்ன முழிச்சு முழிச்சு பார்க்குது. நான் இப்போ ஒரு சும்மா ஆளுனாலும் பரவாயில்ல, இப்போ கம்பெனியில வேலை செய்கிறேன். உங்களோட சில்லறை சாமான் நான் வாங்கலுமோ?
நான் காலம் முன்ன விடேக்க வடிவ சொல்லித்தானே விட்டேன் நான்.
ம்
கோயில் மாடு மாதிரி தலையாட்டி போட்டு போயிட்டு வந்து கருவாட்டோட வரேன்.
அப்போ உங்களுக்கு முதல்ல சொன்னான் தானே நான், எனக்கு எப்படியாவது கருவாடுகள் இதுகள் வாங்கி மச்சம் சமைக்கணுமென்று.
பொய் அம்மா, பொய்.
இப்ப ரெண்டு இப்ப மூணு பேருக்கும் சேர்த்து மிதிக்க போதும் சொல்லிட்டேன் தம்பி. கருவாட்டோட வெளியில போ.
இங்கே நீ முதல் பேக்கை கலட்டி போட்டு போய் பார்க்குற வேலைப்ப.
கிருக்குடி நீ போய் குளி ஓடு அந்த வந்து பேச போ
ம் பார்த்தீங்களா, முடிய போனையும் போட்டுட்டு போட்டேன். அதை யாரோ 10 தரம் அடிச்சு கிடக்கு. சில உள்ள கொம்பனிக்காரங்கெல்லாம் அடிச்சாங்களோ சிரிக்கல. ஆ
தம்பி. ஐயோ என்னடா இப்ப மரக்கறியும் பண்ணி கொண்டு வரையில தம்பி கருவாட்டை காட்டிங்க.
அதெல்லாம் விடுங்க. முதல் இதுகளை பற்றி
சண்டையடா தம்பி சொல்லிட்டேனோ.
2 நாள்
உன்னாலதான் உன்ன மரக்கறிகளை விட்டுனா போய் மாறி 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 தலையாட்டி போட்டு போயிட்டு கருவாட்டோட வராரு
வேலைக்கு போறவனுக்கு ஒரு மச்சங்காச்சி தர தெரியாது. நீங்கள் எப்போவே கனகாலத்துக்கு முதல்ல செத்து போனாங்களுக்கு படைக்கணிக்கிறீர்கள் இன்றைக்கு.
தம்பி. அது எங்கட காலம் காலமா இருக்கிற பாரம்பரியம் தம்பி, அது செய்யதான் வேணும்.
என்ன காலங்காலமா என்ன இருக்கிறீர்கள்? ஒன்றும் செய்ய தேவையில்லை. இதை முதல் பட்டி போறீங்க. இந்தாங்க அப்படிங்க.
ஐயோ தம்பி வெளியில கொண்டு போக
ஐயா அப்படிங்க அப்படிங்க ஐயா வாங்குங்க அம்மா, வாங்குங்க ஐயா.
தம்பி.
ஓ படிங்க அம்மா, வட்டிங்க வட்டம்.
தம்பி நான் உனக்கு நிக்கிறேன், நான் கொண்டு போக
நானே கொத்தி கொத்தி விட்டுறான் பரவாயில்ல அமர்த்து.
கொண்டு போக
அப்ப நான் இனிமேல் வேலைக்கு போக மாட்டேன். அப்ப பார் ஜூலியே குலைக்குது. நான் இனி வேலைக்கு போக மாட்டேன் பரவாயில்ல சொல்லி போட்டேன். எனக்கு மச்சான் சமைச்சு தராட்டி நான் போக மாட்டேன். ஆ புற இனி மாதம் முடிஞ்சோன்னே வருவீல்ல சம்பளத்துக்கு. அப்ப இருக்கு உங்களுக்கு விளையாட்டு.
ரெண்டு மாதம் சம்பளம் கொண்டு தரேன்.
சம்பளத்தை பற்றி கேட்கப்படாது. பாருங்க
நான் ஹூதாரி வெயில் ஒரு பக்கம் இவ்வளவு சனமேன். என்னப்பா எல்லாம் சமைச்சிட்டியே? இங்க இங்க செவிடு மாதிரி நிக்கப்பா. சமைச்சிட்டியேப்பா?
இல்லையாப்பா,
என்ன இல்லையாப்பாண்டுங்க இழுக்கிற உள்ள.
இந்த எவ்வளவு மரக்கறிக்கு விட என்ன திருக்க கருவாடை வாங்கி கொண்டு வரானப்பா.
எங்க கருவாடோ?
ஓ மரக்கறிக்கு விட்டு விட திருக்க கருவாடை கொண்டு வந்து சுட்டு தானி நிக்கிற
ஏ இவனுக்குமா அறிவு இல்லையா கேட்கிற உனக்கு? உனக்கு அறிவு இல்லையா முதல்? எங்க அவன்?
இங்க நிக்கிற
என்ன மணி அது ஏன் அப்ப அம்மாவுக்கு அப்பாவுக்கு சொல்லு.
அடே
தம்பி பேச்சு கொண்ட போ. எனக்கு என்ன ரெண்டு பேரும் மிதிக்க
ரெண்டு பேரும் போங்கடா வழியில, துளி போ வழியில.
அவருக்கு தெரியாம மெல்ல பட்டி எனக்கு பொறிச்சு தாரதுக்கு அந்த ஆள்கிட்ட சொல்லி
எந்த நேரம் வீட்டுக்குள்ள படுக்க ஓடு. டைகர் போ வழியில, போடா வழியில.
வந்த பாத்துக்கு நியாயம் பேசுது. இனி என்ன பேசும்?
வேண்ட போற உன்னோட இனி நானும் சேர்ந்து மிதி வேண்ட போறேன்.
டைகர் சொல் போடா வழியில,
சொன்னா நான் போய் மரக்கறியை உனக்கு ஒரு நாளைக்கு மச்சம் இல்லாம இருக்க மாட்டேன்.
போ வழியில போ. தம்பி இங்க வா. Pichumani எங்க ஒதுக்கலாமா இருக்க திரியிற குறுக்கமா இருக்க? டேய்
தம்பி போங்கடா.
உனக்கு சொன்னா பெரியாக்கள் கூப்பிட்டா ஒலிக்க வேணமாண்டு.
எங்க பெரியாக்கள் பெரியாக்கள் அதுக்கும் வந்தால் வெளுக்கிறம்மா, அந்த ஆள் வெளுக்குது போட்டு எனக்கு திருப்பி.
எனக்கு கிரந்தம் போடுறேன் எனக்கு கிரந்தம் தண்ணி
அப்ப நான் என்ன செய்யறது?
பெரியாக்கள் நினைச்சா என்ன நினைக்கீங்க? யாரும் இதை பார்த்தா தேப்பருக்கு மரியாதை இருக்கா படியை பத்தி விட்டுக்கிறேன் என்ன நினைக்கீங்க?
அப்ப நீங்க விடிய கத்தால போய் சன்னதிக்கு போய் போட்டு வாரிய.
இன்றைக்கு ஆடியா வாசம் அது கூட தெரியாமல் என்ன அது கருவாடு வாங்கி கொண்டு வச்சுக்கிறியா அதுக்குள்ள கொம்மா சொல்றான்.
ஓ இந்த பொறிக்கிறது
இன்றைக்கு என்ன நாலண்டு தெரியும் உனக்கு?
என்ன நாள்?
உனக்கு ஒன்று ஒரு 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 மண்ணாங்கட்டியும் தெரியும் உனக்கு.
என்ன நாள் இன்றைக்கு? அதாவது சொல்லுங்க.
ஆனா இன்றைக்கு ஆடி அமாவாசை அப்புறம் செத்தாக்களுக்கு அங்க போய் திரியெல்லாம் செய்து படைஞ்சு கிரியெல்லாம் செய்து போட்டு பாடுறது.
ம்
கீரிமலை போனீங்கன்னா ஆயிரக்கணக்கில் ஜனம் நிற்கும்.
ம்
அவ்வளவு தூரத்துல இருந்து மாவட்டம் கடந்தாலும் ஜனம் வந்து தங்களோட செத்த உறவுகளுக்கு வந்து படைக்கிறது தேப்பன்மாருக்கு.
ம்
நானும் போய் அங்க போயெல்லாம் முடிச்சுட்டு வந்தா இங்க நீ என்ன மச்சத்தை கொண்டு வந்து வச்சுக்கிறியா நீ?
சரி, இன்றைக்கு நீங்கள் என்ன செய்யுங்க? கருவாட்டை வெட்டி அதை ஒன்று பொரியுங்கோ, ஒன்று குழம்பு வைங்க, ஒன்று சொதி வைங்கோ, அதை படையுங்க. விஷயம் முடிஞ்சு.
இங்கப்பா என்ன கதை சொல்றானப்பா நீ?
இதுல என்ன இருக்கா? ஒன்றும் இல்லையே. படைச்சு விட்டா விஷயம் முடிஞ்சு. படையல். ஆ நான்
என்ன
நான் என்ன செய்யறதப்பா?
வாழையில வெட்டியன் தார்.
அவனை சொல்லி விட்டேன் நான் விடிய வாடி மரக்கறிய பண்ணி கொண்டு வாடா, அவன் கருவாட்டை பண்ணி கொண்டு வரானா.
இப்ப என்ன காட்சி என்ன செய்ய என்ன படையலுக்கு உன்னா என்ன சொன்னான்? இவன் கதையை விட்டு நீ போயிருக்கலாம் தானே இல்லாட்டி.
விடிய வேலைக்கே என்னப்பா அவன் சும்மா இருக்காண்ட நீ வந்துட்டு அனுப்பி விட்டேன். புள்ளி கொண்டு அவன் கருவாடு மட்டும் தானப்பா கொண்டு வந்திருக்கானா.
இப்ப ஒரு மரக்கறியும் கொண்டு இல்ல. இப்ப என்ன டேய் இங்க வா தம்பி, இங்க வா, இங்க வா.
என்ன
உனக்கு என்ன ஒரு ஆளு கூத்தாடி கொண்டு
மரக்கறி விலை அங்க போய் பாருங்க எவ்வளவு மாட்டு விலை விற்கிறாங்க. அந்த விலைக்கு யாராவது வாங்கி சமைச்சு யாராவது வாழை இழுமோ?
கணக்கா பண்ணி கொண்டு சொன்னானோ கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணி கொண்டு.
நீ இங்க வா, உன்னால எல்லாம் பாரு. உனக்கு சொன்னா எனக்கு கொஞ்சம் வீட்டை மச்சமே கொண்டு கூடாது. எல்லாம் கழுவி மொப்பண்ணி எல்லாம் விட்டுக்கிட வீடு வாசல்.
அங்க சரியான சனம் நிக்குது.
தம்பி எனக்கு விடிய காலமா எனக்கு இருளை தான் சொல்லிக்கிறேன்.
இவ்வளவு சனத்துக்குள்ள போய் வாங்க இயலுமோ? மற்றது நான் போய் இந்த சொறி கணக்குல வாங்க மாட்டேன். எனக்கு போனா அங்க அரை கிலோவோ ஒரு கிலோவோ தான் வாங்கலாம். குறைஞ்சது அப்படித்தான் வாங்குறது. நீங்க வந்து
நீ இப்படி அண்டே போய் கத்தரிக்காய் அழியிற கத்தரிக்காய் அந்த சூத்த கத்தரிக்காய் வாங்கி கொண்டு வந்து நின்ன நீ இங்க வீட்டு
நீங்க அந்த 50 ரூபாய்க்கு அதுதான் தருவா. வேந்தன் அதெல்லாம் தர மாட்டான், நம்மள அது தர மாட்டான். உங்கள்ட்ட காசு கிடக்கும், நீங்க சில்லற காசுல புறக்கி தாரீங்க, அதுல கொஞ்சம் வாங்க இயலுமோ?
தம்பி நீ அப்பாவை தம்பி நீ செஞ்ச புள்ள தம்பி, அப்பாவை எது எது கதைக்காத.
நானே ஏத்து கதைக்கல சரியோ, நான் விருப்பத்துல வாங்கி ஏத்துட்டேன். அது வந்துச்சு.
மனுஷர் இந்த இதுகளால போய் இதெல்லாம் முடிச்சிட்டு வந்தா இங்க விரதம் முடிக்கிறார்.
இதான்
இங்க பிரேம் சேட்டு வலியாது வலிய சூரி வலியாது.
நீங்கள் ஈர துணிகளோட நிக்காங்க போய் மாத்தி போட்டு வந்து கருவாட்டை பட்டுங்க ஒரு வட்டம் இன்றைக்கு பொறிச்சு போட்டு அன்றைக்கு விடுங்க.
இங்க வா Pichumani, இந்த கருவாடு ஒண்ணும் பற்ற இல்ல, போய் மரக்கறி வாங்கி ஓடு.
நான் மரக்கறி சாப்பிட மாட்டேன்.
விரத நாள்ரா ஒரு ஒன்று ரெண்டு நாள்னா விரத நாள். அங்க பாரு, அங்கால பார், அப்ப பாக்கு தாத்தாக்கெல்லாம் வந்து
அது என்னத்துக்கு இன்றைக்கு விரதம்? உங்களுக்கு எல்லாத்துக்கும் விரதம். பார்த்தா அங்க கோயில் கொடியேறிக்கிறாங்க, ஊர் ஃபுல்லா கோயில் கொடியேறுது. அங்க செல்வச்சன்னதி கொடியேறிட்டு மாவட்டபுரம் கந்தசாமி கோயில் அங்க அங்க தேர் நடக்குது. பார்த்தா ஊர்ல இருக்கிற எல்லா கோயிலும் கொடியேற்றம்.
கொடியேறு நேரம் மரக்கறி தான். அந்தந்த ஊர்க்கார தாங்கள் நினைச்ச நேரம் அவங்க விரதம் இருப்பாங்க. அந்த நேத்திக்காண்டி தாங்கள் போய் காவடி எடுப்பாங்க கோயிலுக்கு. 12 நாளோ 15 நாளோ 11 நாளோ அவன் அந்த மரக்கறி தான்டாப்பா புள்ளா.
அது என்ன கோயில் வருது? வருஷத்துல 10 மாதம் விரதம், 2 மாதம் தான் மச்சம். அது மிஞ்ச அழுகல் கூழ் முட்டையை பொறிச்சு போட்டு சிரிச்சு வந்துருக்குறோம். அதானே என்ன?
யார் கூழ் முட்டை?
அப்ப என்ன? அப்ப நீங்க பொறிச்சு தாங்க.
யார் கூழ் முட்டை?
அப்ப ஒரு வேலைக்கு போற படியனுக்கு ஒரு மச்சம் காய்ச்சி தர தெரியாது. ஆக்களை பாரு, ஆக்களை.
உனக்கு தம்பி வேலைக்கு போறான்னு தான் இவ்வளவு நீ கதைக்கிறதுக்கும் திமிருக்கு நான் விட்டு போட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ வேலை.
நான் முன் வீட்டுக்காரன் பார்த்தனே படிக்க போட்டு மிதிக்கிற மிதிக்க உங்களுக்கு அடி இல்லாத குறையால நீங்க கூத்தாடி கொண்டிருக்கிறீங்க.
ம் ம்
அவர் போய் கருவாட்டை வாங்கி வந்திருக்கிற
முன்பட்டுக்கார பொடியன் தப்பனுக்கு இரவு மிதிக்கிறது வரைக்கும் தெரியா?
என்ன
அப்ப ஒன்றுமில்லை. நான் அம்மா என்ன பொறிங்கோ,
அந்த பொடி மாதிரி குடிச்சு போட்டு இங்க கூத்தடிக்க போறேன்.
நான் எனக்கப்பா இன்றைக்கு தயவு செய்து பொறிச்சு தாங்கோ. உங்களோட படையில ஒன்று செய்வோம், நாங்கள் விடி எழும்பி படைப்போம் அவை. சரிதான், காலமே நேரத்துக்கு கிளம்புவோம். நாங்களும் நீங்கள் எல்லாம் மூழ்கி மரக்கறியெல்லாம் வாங்கி நாளைக்கு படைப்போம். இன்றைக்கு என்ன செய்வோம் சொல்லுவாங்க? இன்றைக்கு திருக்க கருவாடு வடி.
என்றைக்கு ஆடிய வாசியாடா. ஐயோ உன நான் பேசாமனே கூட்டிக் கொண்டு போயிருக்கலாம் போடாக்கு.
ஆடி அமாவாசை என்னத்துக்கு செய்யறது?
அந்த குடும்பம் குடும்பம் ஆடாடே என்னத்துக்கு அப்ப பாக்கு தாத்தா தாப்பன் மாதிரி செத்தா அதுக்கு தானே செய்கிறது.
என்னத்துக்கு செய்கிறது? என்னத்துக்கு? அவன் செத்து கனகாலம் அப்பா.
ஐயோ,
நீங்க முதல்ல அவர் இருக்கேக்க அவருக்கு ஏதாவது செய்து நீங்களோ கேட்கிறேன். அந்த மனுஷன் இது தள்ளு வண்டியில இது வழியா தள்ளி கொண்டு திரிஞ்சது. அந்த மனுஷனுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கி கொடுக்குறேன்.
யாரும் கொடுக்கல
கடைசி நேரம் வந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக் கொண்டு போயில. அந்த மனுஷன் உயிரோட இருக்க போட்டு சித்திரவதை செய்து போட்டு இப்ப ஏதோ இவ ஏதோ பெரிய திறமானாக்கள் மாதிரி அங்க போய் நம் உயிரோடு போட வரையினம் அங்க முழுகோணுமாம்.
தம்பி.
எனக்கு கேட்டா கருவாடு தெரியாதா என்னதான்?
உனக்கு இப்ப என்ன உனக்கு தவணம் இல்ல கேக்குறேன்.
நான் என்ன செஞ்சேன்? நான் கிருதான் வேண்டும் மட்டும் கேட்டேன் ஆசை.
யார் கிருக்குடி இங்க வா, கிருக்குடி இங்க வா, இங்க வா. யார் போய் சொல்றது? இங்க வா. யார் கருவாடு வாங்க சொன்னது? நீ எங்க நீ விடிய டியூஷனுக்கு போன, டியூஷனுக்கு போனா டியூஷன்ல ஏன் இவனோட சேர்ந்த நீ
ஓ அவன் தானே வேற சொன்னான். அம்மா கூட்டி
போய் அப்ப நீயும் போய் மரக்கறி கடை
அப்ப நான் வேண்டாமா கருவாடு வேண்டாமா உனக்கு?
எனக்கு வேணாம்.
உங்களை வேண்டாமா?
எனக்கு வேண்டாம்
அப்ப எனக்கு மட்டும் பொரியம்மா, எனக்கு மட்டும் பொறி இன்றைக்கு.
நான் பொறிக்கிறேன் இல்ல தம்பி, போய் மிளகறிய பண்ணி கொண்டு வா. கெரியா போய்
இவ ரெண்டு பேரும் தங்களுக்கு வேண்டாமாம், நீ எனக்கு பொறி வேணுமெண்டா உனக்கு ரெண்டு பொரியல் எடுத்து வை, ரெண்டு பேரும் இருக்குவோம் இன்றைக்கு.
தம்பிடே. என்னடா வீட்டு வரைக்கும் நாறுதப்பா இந்த கருவாடு. என்ன கருவாடு கொண்டு வந்தா முதலாவது கொண்டாங்க பின் இதுக்க போடு.
ம் அப்ப நீங்க முதல் வாங்கி இந்த கருவாடு மட்டும் தரமா தரமா கேட்குறேன். அது வாங்கி அழுகல் கருவாடு தான் வாங்கி நான் இப்ப வாங்கி திருக்க கருவாடு நல்ல மணியா இருக்கப்பா.
அடே அது தொண்டன் கருவாடு, நல்ல கருவாடு. அடே கருவாடு கதைக்காடா. ஐயோ
தசை துண்டெல்லாம் அப்படி இதா கிடக்கு. வட்டிவெல்லாம் உப்புக்க போட்டு
கருவாடை கொடுத்துட்டு மிளகறிய பண்ணி கொண்டு வா.
இங்க வா. நீ உனக்கு நான் என்ன சொன்னான்?
உப்பெல்லாம் போட்டு ஊற விட்டு வடியா இருக்கு.
உனக்கு என்ன சொன்னான்?
ம்
அவன் தான் அறிவில்லைன்னா கருவாட்டை வீட்டுக்குள்ள எடுத்து போடுங்க, தூக்கி அடி கருவாடை கொண்ட போய் பக்கத்து வீட்டுக்கு கொடு.
அவன் தான் கொண்டு வந்து இதுல வச்சுட்டு அநியாயம் இல்ல, வெளியே இல்ல.
வெளியே என்ன கொண்ட பின் குடோனுக்கு போடு.
ஒன்றும் போட வேண்டாம், நீங்க வையுங்க, நான் சாப்பிடுவேன்.
மரக்கறி அவங்க முன் வீட்டுல அந்த மரக்கறி விற்கிறே இருக்கல, அங்க போய் மாக்கி
கிரோ கிரோ
அவ எங்கேயா போயிட்டான்
இந்தியாவை இதுல. அப்ப வீடு திருப்பி ஏன் அவளை கூப்பிடுறேன்? உந்த குணம் பாரு அதுக்கு படிக்கு.
அவளுக்கும் கருவாடு கொடுப்போம், அவள் பாவம்.
தம்பி. என்னடா தம்பி வேறடா, உன்னால எல்லாருக்கும் பேச்சு. அந்த சும்மாவே சுடுதண்ணி மாதிரி கொஞ்சம் கொண்டு நிக்கு.
நீ கதைக்காத, நீ கதைக்காத. அதே எப்படி இப்ப கிடந்த பருப்புகள் சோயா இருந்து மரக்கறியை காய்ச்சுங்க.
சோயா மீன் ஒண்ணும் வைக்கிறே இல்ல விராது. உங்களுக்கு ஒண்ணும் தெரியல, போய் நானும் பேசுறீங்க.
அதானே அதோட முதல்ல நீங்க கவனிங்க.
நான் போய் வாங்கிட்டு வா. சரி வரா.
என்ன வாங்கியிருந்தாலும் எனக்கு இந்த கருவாடு வேணும். உங்களோட ஆடி அமாவாசைக்கு நீங்க உங்க அப்பாவுக்கு என்ன சொன்னீங்க? உங்களுடைய அப்பா இருக்கே அவருக்கு ஒன்றுமே நீங்க பார்க்காதாக்கள் நீங்க.
யார் நீ பார்த்த நீ அப்ப நீ இத பார்த்த நீ சின்ன பிள்ளையா இருந்தோன்னு உன்னை கஷ்டப்பட்டு இந்த இடம் உள்ள நாட்டு உனக்கு நீ கஷ்டப்படக்கூடாது அந்த 15,000க்கு மா வாங்கி உனக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு நீ செய்யற கூத்து ஒவ்வொரு நாளும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இல்ல கேட்கிறேன்.
நீங்கள் தான். நான் எல்லாம் பார்த்துறேன். என்ன
ஒன்றைக்கு ஒரு நாள் உனக்கு மரக்கறி சாப்பிட்டா உனக்கு என்ன கொள்ளை உனக்கு கேட்கிறேன்.
அப்படி சொல்லி சொல்லி நீங்கள் வருஷம் ஃபுல்லா மச்சம் மச்சம் காய்ச்சா மரக்கறி மர கம்மியா காய்ச்சி.
என்னடா தம்பி இந்த கதை? அந்த பக்கத்து வீட்டுக்கார பாரு, அது அந்த பொடிகள் எல்லாம் தாப்பன் சொல்ற கேக்குறாப்பா, தாய் சொல்ற கேக்கு தட்டாம
அது நீங்கள் என்ன செய்யணும்? முதல் ஆட்கள் இருக்கேக்கி அவைக்கு நல்லபடியா பார்க்க வேணும்.
என்ன இப்ப உனக்கு என்ன பார்க்க இல்ல
அதை விட்டுட்டு அவ இதென்ன அப்புறம் அவைக்கு கொண்டு போய் படைக்கிறீர்கள், பத்தாக்குறைக்கு எங்களையும் போட்டு வதக்கிறீர்கள்.
தம்பி? இன்றைக்கு தான் அந்த வயது அவையல் செத்தாக்களுக்கெல்லாம் இது செய்கிறது. எந்த அப்பனுக்கு இன்றைக்கு நான் செய்ய போறேன்.
நீங்க பண்ண மாட்டா நாளைக்கு செய்யுங்க அதை.
ஏன்
நான் இன்றைக்கு கருவாடு சாப்பிடுவேன். இன்றைக்கு செஞ்சா என்ன கருவாடு சாப்பிடுவேன்.
அட இது காலங்காலமா இருக்கு ஆடி. ஐயோ உனக்கு நான் இதை நீ ஒவ்வொரு ஆடியமா சேர்ந்த நான் விளங்கப்படுத்துவேன். உனக்கு விளங்கப்படுத்தியும் என்ன பிரயோஜனம் இல்ல கேட்கிறேன்.
நாங்கள் இன்றைக்கு பொறிக்கிற பொறியில மணக்கிற மணவில இவரே எடுத்து தின்னு வேற வேற அப்படின்ற ஒரு கருவாடு சூப்பர் கருவாடு வாங்கி வந்து வச்சுக்கிடாது.
நான் போக மாட்டேன்னா போக மாட்டேன்.
தம்பி போ, இல்லாட்டி போ. என்ன அப்படி போ.
ஏன்னா நான் போக மாட்டேன். கரைச்சல் படத்தினா அப்புறம் இவரை கொண்டும் செய்ய மாட்டேன். அப்புறம் இவரை கடைசி
என்ன என்ன இவருக்கு என்ன செய்யறது? இவருக்கு என்ன செய்யறது?
நான் கருவாடு நான் சாப்பிடுவேன் கருவாடு.
இல்ல இப்ப என்ன என்ன சொல்ற தம்பி? இங்க வா, இங்க வா, இங்க வா.
உங்களை ஒண்ணு முன்னே நான் செய்ய மாட்டேன்.
என்ன இப்ப சொன்னி? இப்ப என்ன இங்க பாருப்பா, கதையா பாரு.
அப்ப
வந்த ஒரு
நீங்கள் உங்களுடைய அப்பாவை ஒழுங்கா பார்த்தா தான் உங்களோட புள்ள உங்களோட வடிவா பார்க்கும்.
நான் பாத்துறான் தானே.
என்னத்தை பார்த்தீங்க?
அந்த ஆள் இருக்கே கல்லு என்ன கல்லு கொடு, கல்லு காசு கொடுக்கறது, சாராயம் சாராயம் எல்லாம் கொடுத்துதான் அந்த ஆள்.
அதெல்லாம் வாங்கி கொடுத்து தான் அந்த ஆளே போட்டு அந்த ஆளை சாக்காட்டுறதே நீ தானப்பா. நீ சாக்காட்டி போட்டு அந்த ஆளுக்கு படைக்க நிக்கிறா நீ.
என்ன கதையப்பா சொல்றான்? என்ன அப்புறம் நான் சாக்கணும். ஐயோ
அப்பா சாக்காட்டுனது அப்பா அந்த ஆளுக்கு போத்துல யார் வாங்கி கொடுத்தது? பின்னால குடனுக்கு முழு போத்திலோட நான் அடி கிடக்கு. முழு போத்திலும் இவர் தான் வாங்கி கொடுத்தது. இவரும் சேர்ந்திருந்து அடிச்சார யாருக்கு தெரியும்?
இங்க வா, எடப்பா அந்த தடி எடப்பா.
பின்ன பின்ன நீங்க போட்டு வழுக்கிறது
உனக்கு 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 ஆடிய வாசன் நான் மரக்கறி விரதங்க வந்து நான் பார்த்து கொண்டு தான் நீ இங்க வந்து எனக்கு எனக்கு கதை சொல்லி கொண்டிருக்கிறேன்.
அப்பா இருக்கிறது. அப்ப அப்ப இருக்கே கொண்டு செய்யாம இருந்து போட்டு இப்ப போட்டு எங்களை போட்டு ஏன் பதைக்கிறீங்களா? அப்ப
என்ன அப்ப இருக்க உயிரோட இருக்கிறாங்களே நான் விரதம் செய்கிறது?
உங்களுக்கு ஒரு விரதம் நான் செய்ய மாட்டேன்.
என்ன சொல்ற தம்பி நீ?
ஓ ஒன்று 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 செய்ய பின்ன நீ ஒன்று இல்லை உங்களுக்கு.
இங்க வா, என்ன சொல்ற இப்ப?
என்னடா
அப்ப இந்த இவர் இப்படி போட்டு என்ன வதைக்கிறார் இவர்?
கதையா பாருப்பா.
இவருக்கு ஒரு
கதைக்கூடாது. என்ன வேலைக்கு போறீங்க வேலைக்கு?
இப்படியா கதைக்கிறோம்னா நீ கொஞ்சம் கூத்தாடி கொண்டு இரு. அவன் பாரு என்ன கதை சொல்றான்.
நீங்கள் இப்படி அவனோட ஒரே சண்டை ஒரே அடிச்சா அவன் அப்படிதான் கதைக்கும்.
இப்ப என்ன அடிச்சனால கேக்குறது? இவருக்கு மரக்கறினா மரக்கறி வாங்கி கொடுத்து ஆடிய வாசண்டா யாரும் சனம் அரைஞ்சா என்ன அது நக்கும் இல்லை கேக்குறது. அங்க தேப்பன் போய் எல்லாம் செய்துட்டு வேற இவன் இங்க இருந்து கருவாட்டோட போறான். ரோட்டு வழியை கண்டிருந்தா சனம் இப்ப சிரிக்கும். Akkuddi இந்த பொடி இப்படி செய்யல. சி கேவலமான
இருக்குட்டி ஓடியா மரக்கறிய பண்ணி கொண்டு ஓடியா
கிருக்குடி ஓடியா இங்க ஓடு சரியா போ. போண்டா இவனை கூட்டி கொண்டு போ. டைகர் போ, டைகர் போ, டைகர் போ. இங்க கத்தரிக்காய் 1/4 கிலோ கத்தரிக்காய். கிருக்குடி அம்மாக்கு கத்தரிக்காய் போற என்ன வாங்க உண்டு
என்னன்னு கேட்காம அவன மாதிரி மாடு மாதிரி தலையாடி போட்டு போய் அங்க ஒண்ணுமில்லாம வர்றது திருப்பி.
சொல்லி விடனப்பா. நீ யார் சின்ன பிள்ளைக்கு இல்லாட்டி நான் போட்டு வரேன்.
நான் இல்ல கூப்பிடா, நீங்க அக்க புரியல அவளை.
நான் ஒன்றுமில்லை, நான் போட்டு வரேன் அவளோட.
ஓ
இவனை அந்த கருவாட்டை கொடுத்து பின்னு கூடவனுக்கு அனுப்பு.
சமைச்சு வாடா நீ
நான் ஒன்றும் போமாட்டேன்.
இங்க வேற ஆடிய வாசைக்கு ஒரு நாள் மினிமம் மச்சம் காய்ச்சலே இல்ல. அவ்வளவு கதை. விரத நாளத்துல வீட்டுல எல்லாரும் ஒத்து தான் போகணும். ஒரு ஆளுக்கு கருவாடு, ஒரு ஆளுக்கு முட்டை, ஒரு ஆளுக்கு மரக்கறி, விரதம் மண்ட கதை இல்ல. வீட்டுல ஒத்தோட வேணும். அவ்வளவு கதை. இனி எதுவும் காய்ச்சினா வெளுப்பான் தம்பி சொல்லி. பாடி.
வா, பண்ணிட்டு வா.
அம்மா இவ பாரு இந்த கத்து கத்தி போட்டு போறாரு. எனக்கு இதெல்லாம் சரி வராது.
சாமி உனக்கு தெரியும் தானே அந்த ஆள் கத்துமாண்டு.
நான் எவ்வளவு விருப்பமா வாங்கி இருந்தது கருவாடு.
நான் மரக்கரைக்கு தானே விட்டேன், நான் போய் கரவாட்டை பண்ணி கொண்டு வரேன். நீ
முந்தி சும்மா வீட்டுல இருக்கல தான் என்ன பேசி பேசி எனக்கு விருப்பமானது ஒன்றும் வாங்கி தர இல்லை. இப்ப நான் வேலைக்கு ஒழுங்கா போறேன்.
கொஞ்ச நாள் வந்து எனக்கு விருப்பம் மாதிரி எல்லாம் செய்து தந்தீங்க. இப்ப பார்த்தா பழையபடி தொடங்கி நிக்கிறீங்க.
தம்பி, இன்றைக்கு என்ன நாளுன்னு தெரியும் தானேடா தம்பி.
அவ அப்ப கிரு வாங்கினா மட்டும் அவாக்கு மட்டும் எல்லாம் பண்ணி கொடுப்பிய. அவ அங்க போய் டியூஷன்ல யார்கிட்டயோ ரெண்டு சூப்பு தடியை வாங்கி கொண்டு வந்து திரிகிறா. அது
அது பிறந்த நாளுக்கார கொடுத்தாண்டா என்ன செய்யறது?
அப்ப அவாக்கு சாக்லேட் இனிப்புகள் சாப்பிடக்கூடாதுன்னு தினம் சொன்னது. அதெல்லாம் நீங்க கேட்கறீங்களோ?
தம்பி, உனக்கு சாப்பிட வேணாம்னு சொல்லலையேடா தம்பி, இன்றைக்கு தான் சாப்பிடணும்னு சொன்னது.
அதெல்லாம் வேணா தெரியாது. நீங்க மனமல கருவாட்டே நான் தாங்க, நான் பின்னால சட்டி வச்சு தண்டவாளை நானே பொறிச்சு நானே தின்னுவேன். நானும் டைகர் இருந்துன்றோம். எங்க கொண்டு வா கருவாடை.
வரக்கூடாது வீட்டுக்குள்ள சொல்லிட்டேனோ.
என்ன வீட்டுக்குள்ள வரக்கூடாது? வேற எங்க போறது சார் கருவாடு? இந்த மாதிரி ஒரு நல்ல கருவாடு உங்களுக்கு கிடைக்குமா இங்க?
நீ விரதம் முடிய மட்டும் வீட்டை வரக்கூடாது சொல்லிட்டேனோ.
இந்த மரத்தோடய தண்டு நீத்து பட்டி புட்டு தின்னலாம் தெரியுமா உங்களுக்கு? நானே இன்றைக்கு பொறிச்சு நானே இன்றைக்கு நொறுக்கி விடுறேன் பொருவா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.